Hi viewers, welcome to our channel Amazing Guy. Wow, என்ன ஒரு கிரியேட்டிவிட்டி! இந்த மாதிரி யோசனையெல்லாம் உங்களுக்கு மட்டும் எங்கேருந்து வருது? உண்மையிலேயே இந்த ஸ்கெலிட்டன் செஞ்ச ஆர்டிஸ்ட் ஐன்ஸ்டீனை விட அதிக ஐக்யூ உள்ளவராக தான் இருப்பார். இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டை செய்ய முடியுமா? இவங்க அதிகமாக நம்ம ஆனந்த் ஸ்ரீவாஞ்சன் சாரோட பட்ஜெட் வீடியோஸ் பார்ப்பாங்க உங்களுக்கு. அதே காசு செலவு பண்ணக்கூடாதுன்றக்காண்டி அழகாக ஒரு ஸ்கூட்டியை சைக்கிளாக மாற்றிட்டாங்க. இனிமேல் பெட்ரோல் போடணுன்ற எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அடேய் வடக்கு இன்ஜினியர்ஸ், உங்கள் அட்ராசிட்டிக்கு ஒரு அளவே இல்லையா? தண்ணி என்ன பாத்ரூம்லேருந்து தாவி போய் அந்த குழிக்குள்ளே விழுந்து வெளியில் போகும். என்ன ஒரு புத்திசாலித்தனமான ஐடியா பண்ணியிருக்காங்க பாருங்களேன். ஓ, இவ்வளோ பெரிய காருக்கு இந்த லாக் தான் பாதுகாப்பு, அப்படித்தானே? இந்த லாக்கை போட்டு வச்சா கார் யாரும் திருடிட்டு போக முடியாது. என்ன ஒரு புத்திசாலித்தனமான ஐடியாலாம் பண்ணுறாங்க பாருங்க. வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு உழைச்சா எவ்வளோ சீக்கிரமாக முன்னேறலான்றதை இவரை பார்த்து நம்ம கற்றுக்கலாம். இனிமேல் நம்மளும் வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் கஷ்டப்பட்டு உழைப்போம். இவரை மாட்டிக்க நம்மளும் முன்னேறும். ஆல்ரெடி என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க? டிஷர்ட்டில் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் மாற்றி மாற்றி பிரிண்ட் பண்ணி வச்சுருக்கீங்க. இதை பார்த்தா சிரிக்கிறது தான் இல்லை அழுகிறதானே தெரியலையே. வர வர உங்கள் அழிச்சாட்டி ரொம்ப ஓவராக போய்.